Praise the Lord. சர்வ வல்லமையுள்ள ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட ஆண்டவருடைய திருச்சமூகத்தை தெரிந்து கொண்டு காணப்பட கிருபை தந்திருக்கிறார். காலைதோறும் அவர் கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. நாம் தியானிக்கும்படியாக ஒன்று நாளாகமத்தின் புத்தகம் பதினேழாவது அதிகாரம் எட்டாவது வசனம். நீ போன இடம் எல்லாம் உன்னோடே இருந்து உன் சத்துருக்களை எல்லாம் உனக்கு முன்பாக நிர்மூலமாக்கி பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்திற்கு ஒத்த நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன். ஆண்டவர் தான் நம்மை மேன்மைப்படுத்துகிறவர். நம்முடைய முயற்சியோ நம்முடைய ஸ்ட்ரென்த்தோ நம்முடைய நாலேஜோ அல்ல. கர்த்தர் ஒருவர் தான் நம்மை மேன்மைப்படுத்துகிறவர். இது தேவன் தாவீதுக்கு சொன்னதான வார்த்தை. நீ போன இடமெல்லாம் உன்னோடே இருந்தேன் என்று சொல்கிறார். இன்றைக்கும் கூட நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நம்மோடு இருக்கிறாரா? எங்கெங்கு போகிறோம், எங்கெங்கு வருகிறோம், கர்த்தர் நம்மோடு இருக்கிறாரா? உன் சத்துருக்களை எல்லாம் உனக்கு முன்பாக நிர்மூலமாக்கும் ஆக்கி பூமியில் இருக்கிற பெரியோர்களுடைய நாமத்திற்கு ஒத்த நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன். உன் சத்துருக்களை எல்லாம் நிர்மூலமாக்கி போட்டேன், அழித்து போட்டான். தாவீது அவனுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் நீங்களாக்கி விடுவிக்கப்பட்டான். அதுபோல உங்களுடைய வாழ்க்கையில கூட உங்களுக்கு விரோதமான எல்லா சத்துருக்களின் கையில் இருந்த கர்த்தர் உங்களை விடுவிக்கிற தேவனாயிருக்கிறார். பூமியில் உள்ள பெரியோர்களுடைய நாமத்திற்கு ஒத்த நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன். ஆம், கர்த்தர் அவனை பெரியவனாக மாற்றினார். சிங்காசனத்தில் கர்த்தர் அவனை உயர்த்தினார் என்று நாம் பார்க்கிறோம். சங்கீதம் எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்று சொல்லுகிறது, கரவலாடுகளின் பின்னாக தெரிந்த அவனை தம்முடைய ஜனமாகிய யாக்கோபையும் தம்முடைய சுதந்திரமாகிய இஸ்ரவேலையும் மேய்ப்பதற்காக அழைத்து கொண்டு வந்தார். கரவலாடுகளின் பின்னாக தெரிந்த அவனை அழைத்து கொண்டு வந்தார். தம்முடைய ஜனமாகிய யாக்கோபை தம்முடைய சுதந்திரமாகிய இஸ்ரவேலை மேய்ப்பதற்காக கர்த்தர் அழைத்து கொண்டு வந்தார் என்று பார்க்கிறோம். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் நாம் செல்லுமிடமெல்லாம் நம்முடைய வருகிற தேவன். இந்த ஆண்டவருக்கு உண்மையாய் எல்லா சூழ்நிலையிலும் செயல்படும் போது கர்த்தர் உங்களை வாலாக்காமல் தலையாக்குவார், உங்களை உயர்த்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். எங்களை நாளுக்கு நாள் விருத்தியடைய பண்ணுகிற எங்கள் பரிசுத்த பிதாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். அருமையான இந்த நல்ல வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். உடைய ஜனங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதமான காரியங்களை செய்கிறீர். அன்றைக்கு தாவீதுக்கு செய்தீர், இன்றைக்கு எங்கள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறீர், நன்றி சொல்லுகிறோம். கேட்டதான வார்த்தையின்படி கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை வாங்கி தேவனுக்கு பிரியமாய் காணப்பட உம்முடைய சித்தத்தை செய்ய கிருபை தாரும். ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.